ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கண்டங்கள்ல இருந்து ஒரு மனிதன் தப்பிக்கும் போது மரணத்திலிருந்தும் தப்பிச்சிட்றான், அவனுடைய ஆயுளும் நீட்டிக்கப்படுகிறது. அதே சமயத்தில் அந்த கண்டத்திலிருந்து அவரால் தப்பிக்க முடியலை அப்படிங்கும்போது 12 அல்லது 3ஆம் வீட்டிலேயே ஆட்சியாகவும் இருந்தாலும் இந்த கண்டத்திலிருந்து ஜாதகர் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தப்பிச்சிருவார். ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஜாதகப்படி மரணம் எப்போது வரும் அப்படிங்கிற தலைப்பில் ஆல்ரெடி ஃபஸ்ட் எபிசோடில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த வீடியோவையும் பாருங்கள். ஃபஸ்ட் எபிசோடில் சொன்ன மாதிரி மரணம் அப்படிங்கிறது கண்டங்கள் தான். ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய கண்டங்கள்லேருந்து ஒரு மனிதன் தப்பிக்கும் போது மரணத்திலிருந்தும் தப்பிச்சிட்றான், அவனுடைய ஆயுளும் நீட்டிக்கப்படுகிறது. அதே சமயத்தில் அந்த கண்டத்திலிருந்து அவரால் தப்பிக்க முடியலை அப்படிங்கும்போது மரணம் நிகழ்கிறது. இந்த மாதிரியான கண்டங்களை நிகழ்த்தக்கூடிய காலகட்டம் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம ஒரு சீரீஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த வீடியோ எபிசோட் 2. இந்த எபிசோடில் மரண கண்டம் அல்லது மரணத்துக்கு நிகரான கொடுமையான கண்டத்தை ஏற்படுத்தக்கூடிய 3 ஜாதக அமைப்புகளை பற்றி பார்க்க போகிறோம். முதல் அமைப்பு, உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் லக்னத்துக்கு 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அஷ்டமாதிபதியுடைய திசை, அந்த திசை நடந்துட்டு இருக்கும்போது அஷ்டமஸ்தானத்திலிருந்து எண்ணி அதற்கு 8ஆம் வீடாக வரக்கூடிய வீடு, அப்படி பார்த்தோம்னா லக்னத்திலிருந்து 3ஆம் வீட்டில் வரும். அந்த 3ஆம் வீட்டுடைய அதிபதி எந்த கிரகமோ அந்த கிரகத்துடைய புத்தியில கண்டம் உண்டாகும். அஷ்டமாதிபதி திசையில் 3ஆம் அதிபதியுடைய புத்தியில கண்டம் உண்டாகும். இதுல அஷ்டமாதிபதியோ 3ஆம் அதிபதியோ ஆட்சி அல்லது உச்சம் அல்லது சுபர் பார்வை சேர்க்கையில இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டத்திலிருந்து ஜாதகர் தப்பிச்சிருவார். இதுவே அஷ்டமாதிபதியும் 3ஆம் அதிபதியும் நீச்சமாகியோ அஸ்தமனமாகியோ அல்லது கிரக யுத்தத்திலேயோ இருந்தாங்க அப்படின்னா ஜாதகர் கண்டத்திற்கான பலனை அனுபவிக்க வேண்டியது இருக்கும். மற்ற ஆயுளுக்கான அமைப்புகள்லாம் சரியில்லை அப்படின்னா அது மரண கண்டத்திற்கு இட்டு செல்லும். இதற்கு ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். நம்ம எடுத்துக்கக்கூடிய உதாரண ஜாதகம் மகர லக்னம் இருக்கக்கூடிய ஜாதகம். மகர லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி சூரியன். அப்போ சூரியனுடைய தசா காலமான 6 வருட காலமும் அஷ்டமாதிபதி தசைன்னு சொல்றோம். இதுல அஷ்டமத்துக்கு அஷ்டமம், அதாவது லக்னத்திற்கு 3ஆம் வீடான மீனம், அந்த மீனத்துடைய அதிபதி குரு. அப்போ மகர லக்னத்தாருக்கு சூரிய தசை குரு புத்தியில மரணத்துக்கு நிகரான கண்டமோ அல்லது மற்ற அமைப்புகள் சரியில்லைன்னா மரணமோ நிகழக்கூடும். இதோடைய விதிவிலக்கு பார்த்தோம் அப்படின்னா சூரியன் அஷ்டமஸ்தானத்திலேயே ஆட்சி ஆகியோ அல்லது 4ஆம் வீட்டில் உச்சமாகியோ இருந்தாலும் குரு 7ஆம் வீட்டில் உச்சமாகவும் 12 அல்லது 3ஆம் வீட்டிலேயே ஆட்சியாகவும் இருந்தாலும் இந்த கண்டத்திலிருந்து ஜாதகர் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தப்பிச்சிருவார். அடுத்து இரண்டாவது ரூல் பார்ப்போம். எந்த லக்னமா இருந்தாலும் லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியுடைய திசையில அஷ்டமாதிபதியுடைய புத்தியில மரணகண்டம் அல்லது மரணத்துக்கு நிகரான கண்டம் ஏற்படும். 7ஆம் அதிபதியுடைய தசை, 8ஆம் அதிபதியுடைய புத்தி. இதற்கு ஒரு உதாரணம் பார்த்துடலாம். மீன லக்னத்தை எடுத்துக்குவோம். மீன லக்னத்துக்கு 7ஆம் அதிபதி புதன். புதன் திசையான 17 வருடங்கள்ல இந்த பலன் நடக்கும். மீன லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி சுக்கிரன், 8ஆம் வீட்டுக்குடையவர் சுக்கிரன். சுக்கிரனுடைய புத்தியில இந்த மரண கண்டம் அல்லது மரணத்துக்கு நிகரான கண்ட பலன் நடக்கும். அப்போ இரண்டாவது பாயிண்ட், 7ஆம் அதிபதியுடைய திசையில் அஷ்டமாதிபதி புத்தியில் கண்டம் நிகழும். இதுல இருந்து ஜாதகர் தப்பிக்கணும் அப்படின்னா 7ஆம் அதிபதியான புதன் 4இல் ஆட்சியாகவோ இருக்கணும். லக்னத்துல நீச்சமா இருந்தாரு அப்படின்னா பலன் ரொம்ப கொடுமையானதா இருக்கும். அதே மாதிரி அஷ்டமாதிபதியான சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திலேயே சொந்த வீட்டில் இருக்கிறது அல்லது 3ஆம் வீட்டிலேயோ ஆட்சியாகி இருக்கக்கூடிய நிலைமையில, லக்னத்துல உச்சமாகி இருக்கக்கூடிய நிலைமையில ஜாதகருக்கு மரண கண்டத்தை விலக்கி தீர்க்காயுள் தருவார். இது ரெண்டாவது உதாரணம். மூன்றாவது ரூல், உங்க ஜாதகம் எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் ஜாதகத்துல சனி யார் கூட சேர்ந்திருக்காருன்னு பாருங்க. அல்லது சனி கூட சேர்ந்த கிரகம், அந்த கிரகத்துடைய திசையில சூரிய புத்தியில கண்ட காலம் ஏற்படும். திரும்பவும் சொல்றேங்க, ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது சனியோடு சேர்ந்த கிரகம், அது ஒரு கிரகமா இருந்தாலும் ரெண்டு கிரகமா இருந்தாலும் சரி, அந்த சனியோட சேர்ந்த கிரகத்துடைய திசையில சூரியனுடைய புத்தியில கண்ட காலம் ஏற்படும். இதற்கு ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். மீன லக்னத்தையே எடுத்துக்குவோம். மீன லக்னத்துக்கு 9ஆம் வீடுன்னு எடுத்துக்கலாம். 9ஆம் வீட்டில் சனியோட சந்திரன் சேர்ந்திருக்காரு அப்படின்னு எடுத்துக்குவோம். இங்கே ஏன் சந்திரனை குறிப்பிடுறேன் அப்படின்னா, மீன லக்னத்திற்கு பரிபூர்ணமான சுபர் சந்திரன் தான். 5ஆம் திரிகோண அதிபதியாக வருவார். அவருக்கு ஒரே ஒரு ஆதிபத்தியம் தான் அப்படிங்கிறதுனால முழுமையான சுபராக இருப்பார். அப்படிப்பட்ட சுபர் திசையிலேயுமே மரணகண்டம் நிகழும் அப்படிங்கிறத ஒரு உதாரணமாக எடுத்துக்கிறதுக்காக தான் இங்கே நம்ம சந்திரன் எடுத்துக்கிறோம். மீன லக்னத்திற்கு 9ஆம் வீடான விருச்சிகத்தில் சனியும் சந்திரனும் சேர்ந்திருக்காங்க. நம்ம ரூல் படி சனியோட சேர்ந்த கிரகத்துடைய திசை சந்திரனுடைய திசை 10 வருடங்கள். அந்த 10 வருடங்கள்ல சூரிய புத்தி எப்போ வருதோ, சந்திர திசை முடியும் போது கடைசியில சூரிய புத்தி வரும். அப்போ சந்திர தசை சூரிய புத்தியில ஜாதகருக்கு மரணாதி கண்டங்கள் ஏற்படும். இதற்கு விதிவிலக்கு என்னன்னு பார்த்தோம்னா, இந்த சந்திரன் சனி சேர்க்கையை ஒரு சுபகிரகம் பாத்திரணும். உதாரணமா குரு பாத்திரணும், இல்லை சுக்கிரன் பாத்திரணும். சேரக்கூடாது, பார்க்கணும். இந்த சேர்க்கை சந்திரனுடைய உச்ச வீடான ரிஷபத்தில் ஏற்பட்டாலும், அதே மாதிரி சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகத்தில் ஏற்பட்டாலும் பெரிய கண்டங்கள் இருக்காது. சனியுடைய ஆட்சி மூலத்திரிகோண வீடுகளான மகர கும்பத்தில் ஏற்பட்டாலும் கண்டத்திலிருந்து ஜாதகர் தப்பிச்சிருவார். சனியுடைய உச்ச வீடான துலாம்ல இந்த சேர்க்கை ஏற்பட்டுச்சு அப்படின்னாலும் ஜாதகர் கண்டத்திலிருந்து தப்பிச்சிருவார். இப்படி எடுத்துக்கலாம். சனி மகரம், கும்பம், துலாம் இந்த 3 வீடுகளில் இருக்கும்போது இப்போ நான் சொன்ன மூணாவது ரூல் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. மற்றபடி சனி எங்கிருந்தாலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். முக்கியமாக சனி நீச்சமாக இருக்கக்கூடிய மேஷ ராசியில சனி கூட சேர்ந்த கிரகத்துடைய தசையில் சூரிய புத்தியில் மரணாதி கண்டங்கள் ஏற்படும். சனி கூட சூரியனே சேர்ந்துட்டாரு சார், சூரிய தசை சூரிய புத்தியில் கவனமாக இருக்கணும். நேயர்களே, இந்த சீரீஸ்ல இரண்டாவது எபிசோடான இந்த வீடியோல மொத்தமாக நம்ம 3 ரூல் பார்த்துருக்கோம். கிரகங்கள் ஆட்சி, உச்சம், சுபர் பார்வை இதெல்லாம் வாங்கினா மட்டும்தான் dhosham பரிகாரமாகுமா, கண்டத்திலிருந்து தப்பிக்க முடியுமா சார் அப்படின்னா இல்லை. ஒரு மனிதன் அவனுக்கு ஏற்படக்கூடிய கண்டத்திலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அந்த மனிதன் செய்யக்கூடிய புண்ணியங்கள், அந்த மனிதனுடைய பெற்றவர்கள், அதாவது அப்பா அம்மா செய்யக்கூடிய புண்ணியங்கள், அவர்களுடைய பெற்றவர்கள், முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியத்தை பொறுத்தே ஒரு மனிதன் கண்டத்திலிருந்து தப்பிப்பானா இல்லையா அப்படிங்கிறது தீர்மானிக்கப்படுது. அதனால இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட காலகட்டங்கள் உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு தர்ம காரியங்கள் செய்யுங்க, தானங்கள் செய்யுங்க, முடிஞ்ச அளவுக்கு கோவில்களுக்கு சென்று இறைவனை வழிபடுங்கள். அதிலும் குலதெய்வத்தை முக்கியமாக வழிபடுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.